ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் O L S சார்பாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது இறைவசனம். உண்மையுள்ள மனிதன் பல நன்மைகளை பெறுவான், விரைவிலே செல்வராக பார்க்கிறவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தில் முதலில் சொல்லப்பட்டது போல உண்மையுள்ள மனிதன் தேவனிடத்தில் பல நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். சிறியவற்றில் உண்மையாயிருந்து பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறான். எப்போதும் உண்மை பேசுகிறவன் பிறரிடம் மதிப்பையும் நம்பிக்கையும் பெற்றுக்கொள்கிறான். சின்ன சின்ன காரியங்களில் அடிக்கடி பொய் சொல்லும்போது வாழ்க்கையில் ஆபத்தில் கொண்டு போய்விடும். திருப்பாடல் நூற்றி ஒன்று ஏழில் சொல்கிறார், பொய் உரைப்போர் என் கண் முன்னே நிலைப்பதில்லை என்கிறார். பாருங்கள், யோசேப்பு தன் தகப்பனுக்கு உண்மையாயிருக்கிறான், தன் சகோதரர்களுக்கு உண்மையாயிருக்கிறார், எகிப்தில் பார்வோனுக்கு உண்மையாயிருக்கிறார். பார்வோனின் மனைவி போத்திபால் தன் இச்சைக்கு அழைத்த போதும் தன் தேவனுக்கு முன்பாக முன்மைய உண்மையாக இருந்து அடிபணிய மறுக்கிறான். எகிப்து தேசத்தின் அதிபதியாகிறான். உண்மையான மனிதன் பல நன்மைகளை பெற்றுக்கொள்கிறான். நாமும் தேவ சமூகத்திற்கு வரும்போது உண்மையுள்ள பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். நம் தேவனை துதித்து கொண்டிருக்கும்போது சிந்தனை தேவனை மட்டுமே பார்க்க வேண்டும். உலகத்தை பற்றி யோசிக்கக்கூடாது. மேலும் ஆராதனை செய்யும்போது அலைபேசியில் கவனம் செலுத்தக்கூடாது. அந்த அலைபேசியில் அழைக்கும் நபர்களை விட நம் தேவன் உயர்ந்தவர், உன்னதமானவர். அவருக்கு நிக நிகரானவர் இவ்வுலகில் எவரும் இல்லர், எதுவும் இல்லை. அவர் சர்வத்தையும் படைத்த சர்வ வல்லமையுடைய தேவன், ஜீவனுள்ள தேவன், ஜீவிக்கின்ற தேவன், அக்கினிமயமானவர். நம் தேவனுக்கு முன்பாக அனைத்துமே சிறு தூசுக்கு சமம். மருத்துவமனையில் மருத்துவர் அறைக்கு செல்லும்போது கூட நாம் அலைபேசியை அணைத்துவிட்டு தான் செல்கிறோம். ஒரு உலக மனிதனுக்கு இவ்வளவு செய்யும் போது நம்மை படைத்த தெய்வம் எவ்வளவு பெரியவர் சிந்திப்போம். பிரியமானவர்களே, தேவ சமூகத்திற்கு நாம் வரும்போது தேவனுக்கு உண்மையாய் இருப்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். நாம் செய்யும் தவறுகள் எதுவாயினும் இருந்தாலும் தேவன் தரும் சொல்ல முடியாத சுகத்தையும் ஆசீர்வாதங்களையும் இழந்து போகிறோம். நாம் தேவனுக்கு செலுத்தும் தசம பாகத்தையும் பொருத்தனைகளை செய்வதிலும் உண்மையாய் இருக்கும்போது தேவன் நம்மை கனப்படுத்துவார். இப்படி எல்லாவற்றிலும் உண்மையாயிருந்து ஜீவ புத்தகத்தில் நம் பெயர் எழுதப்பட்டு விட்டது என்ற நம்பிக்கையோடு நிலைவாழ்வு என்னும் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாவோம்.
சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாளை தந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த வார்த்தையோடு எங்களோ எங்களோடு நீர் பேசி கொண்டிருக்கிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமாண்டவரே, உண்மையுள்ள மனிதன் பல நன்மைகளை பெறுவான் என்று வாக்குத்தத்தம் தந்தவர். ஆமாண்டவரே, நாங்கள் எங்களுடைய ஜீவியத்தில் எல்லா காரியங்களிலும் நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் உமக்கு உண்மையான பிள்ளைகளாய் வாழ நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். ஆமாண்டவரே, உண்மை ஒவ்வொரு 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 காரியங்களிலும் எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விசேஷங்கள், நன்மைகள், க கடந்து போகும் பாதைகள் எல்லாவற்றிலும் நாங்கள் உண்மையாயிருந்து கர்த்தாவே உமக்கு பிரியமாயிருந்து உமக்கு பிரியமாய் நாங்கள் ஊழியம் செய்ய நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். ஆமாண்டவரே, நீர் அப்படி செய்துவிட்ட கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற செலுத்துகிறோம் சுவாமி. இந்த ஜெபங்களை எல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். உண்மையுள்ள பிள்ளைகளாய் தேவனை தேடு உங்களை வாழ்த்துகிறேன். Praise the Lord.